ஒரே தடவையில் ஃபுல் பாடியும் நல்லா கலர் பண்ணக்கூடிய ஒரு ஹோம் ரெமடி. நீங்கள் ரொம்ப ரொம்ப கலர் கம்மியாக இருக்குன்னு திரும்ப திரும்ப ஃபீல் பண்ணுறீங்களா? கண்டிப்பாக ஃபீல் பண்ண வேண்டாங்க. அதுக்கான முயற்சியை நம்ம எடுத்தோம்னா கண்டிப்பாக நம்மளுடைய கலரை வந்து கொண்டு வர முடியும். இதை அப்ளை பண்ண பண்ண நல்லாவே வந்து கலர் வருங்க. நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு லைவ் ரிசல்ட் வந்து காட்டியிருக்கேன். இப்போ பாருங்கள், நல்லா வந்து காஞ்சிருச்சு. சரிங்க விடுங்க. இது வரைக்கும் நீங்கள் எத்தனையோ பேக் போட்டிருப்பீங்க. இதை நீங்கள் உடனே ரெடி பண்ணி நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். உங்களுக்கு இம்மிடியேட்டாக வந்து எந்த அளவுக்கு கலர் கொடுக்குதுன்னு பாருங்கள். ஓவர் நைட்டில் வித்தியாசம் தெரியுங்க. அந்த அளவுக்கு வந்து டிஃப்ரென்ஸ் கொடுக்கும். கண்டிப்பாக நீங்கள் வந்து செஞ்சுட்டு யூஸ் பண்ணி பாருங்கள். காஸ்ட்லியான க்ரீம் ட்ரீட்மெண்ட்ஸ்னு நீங்கள் எடுத்தாலும் உங்களுக்கு பெர்மனண்ட்டான ரிசல்ட் வந்து கிடைக்காது. ஆனால் இது வந்து உங்களுக்கு பெர்மனண்ட்டாக உங்கள் ஸ்கின்னை வந்து ஒயிட்டன் பண்ண முடியும். அந்த அளவுக்கு இதில் ரிசல்ட் இருக்குது. ரெமடியை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணால் பண்ணிக்கோங்க. ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அதில் வந்து ரெண்டு கைப்பிடி அளவுக்கு வெள்ளை உளுந்து சேர்த்திக்கோங்க. நம்ம ஃபுல் பாடிக்கும் ரெடி பண்ணுறதுனால இந்த அளவுக்கு எடுத்திருக்கோம். இந்த உளுந்தில் டைரோசினேஸ் அப்படின்ற ஒரு என்சைம் இருக்குது. இது வந்து நம்மளோட மெலனின் ப்ரொடக்ஷனை வந்து கம்மி பண்ணுது. பிக்மெண்டேஷன், அதாவது டார்க்னஸை தான் நம்ம மெலனின் சொல்கிறோம். மெலனின் அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா அதிகப்படியான டார்க்னஸ் வந்து நம்ம உடம்புல இருக்குங்க. அதனால பார்க்கவே நம்ம வந்து ரொம்ப கலர் கம்மியாக டார்க்காக தெரியும். நம்ம ஃபுல் பாடியுமே வந்து கருப்பாக இருக்கிறதுக்கு மெலனின் தாங்க காரணம். இந்த மெலனினை எப்படி குறைக்கலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த உளுந்தில் வந்து மெலனின் குறைக்கக்கூடிய தன்மை அதிகமாகவே இருக்குது. இதை நம்ம வெளியில் அப்ளை பண்ணுறதுனால நம்ம பாடியில் உள்ள மெலனின் தன்மையை வந்து நல்லா கம்மி பண்ணி கொடுக்குது. மெலனின் கம்மியாகும் போது நம்மளோட ஸ்கின் நல்லாவே ஃபேராக ஸ்கின் டோன் அச்சீவ் பண்ணிவிடுங்க. நல்லாவே ஒரு கலர் வந்து அடைய முடியும் இந்த உளுந்தை வந்து வெளியில் நம்ம அப்ளை பண்ணுறதுனால. இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கசகசா ஆட் பண்ணி இதையும் வந்து நல்லா உளுந்து கூட ஊற வச்சுக்கலாம். இந்த கசகசாவை ஃபேஸுக்கும் ஃபுல் பாடிக்கும் நம்ம யூஸ் பண்ணும்போது இதில் உள்ள லைலோனிக் ஆசிட் அப்படின்றது நம்மளுடைய ஸ்கின்ல உள்ள டெட் செல் லேயர்ஸை டோட்டலாக ரிமூவ் பண்ணி எடுக்குது. மட்டும் இல்லாமல் புது செல் வந்து ரீஜென்ரேட் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஹெல்ப்பாக இருக்குது. அதனால நம்ம ஸ்கின் பார்க்குறதுக்கு ஹெல்த்தியாகவும் நல்லா க்ளோயிங்காகவும் இருக்கும். இதை ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இது ரெண்டுமே வந்து நல்லா ஊறி வரட்டும். இந்த பாப்பி சீட்ஸ் வந்து ஒரு நேச்சுரல் எக்ஸ்ஃபோலியண்ட்டாக நம்ம ஃபேஸ்லேயும் பாடிலையும் ரியாக்ட் பண்ணுங்க. நல்ல ஒரு ஸ்க்ரப்பாக இருக்கும். இதை போட்டு நம்ம வந்து மசாஜ் பண்ணி குளிக்கும்போது நம்மளுக்கு நல்ல ஒரு பிளட் சர்க்குலேஷனும் கிடைக்கும். க்ளோயிங்காக இருக்கும் உங்கள் ஃபுல் பாடியுமே. இது நல்லா ஊறி வரட்டுங்க. டூ ஹவர்ஸ் கழித்து பார்க்கலாம். இப்போ பாருங்கள், ரெண்டு மணி நேரம் நான் நல்லா ஊற வச்சு எடுத்துட்டேன். நல்லா இந்த மாதிரி உடச்சி பார்த்திங்கன்னா நல்லா ஊறி வந்திருக்கும். அதே மாதிரி கசகசாவும் எடுத்து நல்லா உடச்சி பார்த்திங்கன்னா அதுவுமே நல்லா வந்து ஊறி வந்திருக்கும். நெக்ஸ்ட்டு ஒரு க்ளீனான மிக்சர் ஜார் எடுத்துக்கோங்க. அதில் வந்துட்டு நம்ம ஊற வச்சுருந்த உளுந்தை வந்து சேர்த்திக்கோங்க. தண்ணி வந்து கொஞ்சம் கம்மியாக ஆட் பண்ணிக்கோங்க. வாரத்தில் ரெண்டு தடவை நீங்கள் இந்த பேக் வந்து ஃபுல் பாடிக்கும் போட்டு குளிக்கிறதுனால நிறைய நன்மைகள் இருக்குங்க. கலர் ஆகிறது மட்டும் இல்லாமல் பிளட் சர்க்குலேஷன் உங்கள் ஃபுல் பாடிக்குமே வந்து நல்லா சீராக இருக்கும். அதே டைம் உங்கள் ஸ்கின் வந்து நல்லா பார்க்குறதுக்கு பல பலன்னு க்ளோயிங்காக இருக்கும். உளுந்து ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக மட்டும் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க.
அடுத்ததாக இதில் ஒரு சீக்ரெட் இன்க்ரீடியன்ட் இந்த பொட்டேட்டோ தான் நம்ம சேர்த்த போகிறோம். இந்த பொட்டேட்டோவை நல்லா கழுவிக்கோங்க. ஒரு பொட்டேட்டோ எடுத்துக்கோங்க, ஃபுல் பாடிக்கும் கரெக்டாக இருக்கும். தோல் நீக்கிட்டு இதெல்லாம் நம்ம அப்படியே சேர்த்திக்கலாம். இந்த பொட்டேட்டோவில் கேட்டிச்சோலேஸ் அப்படின்ற ஒரு காம்பவுண்ட் வந்து அதிக அளவில் இருக்கிறதுனால உங்கள் ஸ்கின்ல உள்ள black patches, dark spots, discoloration, hyper pigmentation இது எல்லாமே நல்லா ஃபேட் அவுட் பண்ணி கொடுத்து உங்களை ஒரு நல்ல ஃபேரர் ஸ்கின் டோன் அச்சீவ் பண்ணுறதுக்கு இது ஹெல்ப் பண்ணும். இந்த உருளைக்கிழங்கு வந்து இந்த மாதிரி குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணி போட்டோம்னா நல்லா கிரைண்ட் ஆகிடும். ஸோ இந்த மாதிரி கட் பண்ணி போட்டுக்கிறேன். இப்போ இதில் ஆல்ரெடி நம்ம உளுந்து ஊற வச்சு தண்ணி ஆட் பண்ணியிருக்கிறதுனால வேறு எந்த தண்ணியுமே நான் ஆட் பண்ணல. உருளைக்கிழங்கு கொஞ்சம் தண்ணி விடும். ஸோ அதனால் இந்த தண்ணியே அளவே போதும். எக்ஸ்ட்ரா விட்டிங்க அப்படின்னா ரொம்ப தண்ணியாகிடும். இப்போ பாருங்கள், இது நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இந்த கன்சிஸ்டன்சி வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ இதை வந்து ஒரு பவுலுக்கு மாற்றிடலாம். இப்போ வந்து ஆல்ரெடி நான் எடுத்து வச்சுருந்தேன் காய்ச்சாத பால், அது வந்துட்டு ஒரு கால் டம்ளர் அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. ரா மில்க் தான் ஆட் பண்ணணும், பச்சை பால். அப்போ தான் வந்து உங்களோட ஸ்கின்ல இருக்க டெட் செல்ஸ் எல்லாம் நல்லா ரிமூவ் பண்ணிட்டு வரும். நீங்கள் வீக்லி ஒன்ஸ் இந்த மாதிரி பால் ஆட் பண்ணி குளிக்கிறதுனால உங்கள் ஸ்கின் வந்து நல்லா ஷைனிங்காக பளபளப்பாக இருக்கிறது வந்து நல்லாவே ஃபீல் பண்ண முடியும். ரொம்பவும் ஆட் பண்ணக்கூடாது, கொஞ்சமாக ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ நல்லா இந்த மாதிரி ஒரு பேக் மாதிரி பிடிக்கணும். இந்த மாதிரி திக்காக இருக்கிற மாதிரி கலந்து எடுத்துக்கோங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஃபைனலாக இதில் வந்துட்டு ரெண்டு மூணு சொட்டு வந்து தேன் விட்டுக்கோங்க. நல்லா ஆர்கானிக் ஹனியாக எடுத்துக்கோங்க. இப்போ இதை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அந்த தேன் வந்து எல்லாத்துலேயும் போய் மிக்ஸ் ஆகணும். அந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஸோ அவ்வளோதான், நம்மளோட பேக் வந்து ரெடி ஆகிடுச்சு. இதை வந்து ஃபுல் பாடிக்குமே நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம். கொஞ்சம் நேரம் விட்டுட்டிங்க அப்படின்னா நல்லாவே வந்து திக்காகிடும். நல்லா அப்ளை பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இதோட ஃபுல் ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு சோப் போட்டு வாஷ் பண்ணி குளிச்சதுக்கப்புறமா நீங்கள் இதை வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இது நீங்கள் நல்லா எடுத்து ஃபுல் பாடிக்குமே வந்து எங்கெங்கெல்லாம் கருமை அதிகமாக இருக்கோ அங்கேயுமே நல்லா வந்து அப்ளை பண்ணிவிட்டு டென் மினிட்ஸ் வரைக்கும் நீங்கள் அப்படியே வந்து விட்டுறணும். நல்லாவே கொஞ்சம் திக்காக எடுத்து அப்ளை பண்ணிக்கலாம். மூணு வயசு குழந்தைங்கள்லேருந்து யார் வேணாலும் இதை வந்து தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாங்க. நல்லாவே வந்து கருமையெல்லாம் ஃபுல்லாக ரிமூவ் பண்ணி கொடுத்துரும். சில குழந்தைங்க பை பர்த்டே வந்து கலர் கம்மியாக இருப்பாங்க. அவங்கெல்லாம் கூட இதை நல்லா போட்டுட்டு தேய்ச்சி குளிச்சுட்டு வரும்போது நாளடைவில் அவங்களோட ஸ்கின் டோன் பயங்கர கலராகி சேஞ்ச் ஆகிடும். நான் பாருங்கள் எந்த அளவுக்கு வந்து திக்காக ஃபேஸில் அப்ளை பண்ணியிருக்கேன்னு. வீக்லி டூ டைம்ஸ் இதை நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு குளிச்சுட்டு வர வர உங்களுக்கு உங்களோட ஸ்கின்ல உள்ள மெலனின் வந்து நல்லாவே கம்மியாகி படிப்படியாக நல்ல ஒரு பிரைட்னஸ் ஃபேராக ஸ்கின் டோன் வந்து கொடுக்குங்க. கண்டிப்பாக வந்து முதல் தடவையில் நீங்கள் வந்து வாஷ் பண்ணும்போதே உங்களுக்கு டிஃப்ரெண்ட். இப்போ வந்து ஃபேஸ்க்கு அப்ளை பண்ணிட்டேன். அதே மாதிரி கைகளுக்கு வந்து அப்ளை பண்ணிக்கலாம், காலுக்கு அப்ளை பண்ணிக்கலாம். கையிலையும் கால்லையும் முட்டியில் வந்து கருப்பாக இருக்கும், அங்கே கூட அப்ளை பண்ணிக்கலாம். பேக் சைட் நெக்கெல்லாம் வந்து நிறைய பேர்த்துக்கு ரொம்ப டார்க்காக இருக்கும், அதையும் சேர்த்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம்.
இப்போ வந்து அப்ளை பண்ணியாச்சு. நல்லா காயிட்டும் ஒரு டென் மினிட்ஸ் கழித்து பார்க்கலாம். இது வந்து நீங்கள் சண்டே அந்த மாதிரி டைமில் பண்ணுங்கள். ஏன்னா வந்து பொறுமையாக இதை பண்ணணும். இந்த பேக் வந்து நல்ல ஸ்கின்னை டைட்டன் பண்ணி ஆன்டி ஏஜிங் வந்து நல்லாவே ப்ரிவெண்ட் பண்ணி கொடுக்கும். தேவையற்ற பிளாக் பேச்சஸ் அந்த மாதிரி விஷயங்களை சுத்தமாக நீக்கிடும்.
இப்போ பாருங்கள், நல்லா வந்து காஞ்சிருச்சு. நெத்திலியில் பாருங்கள், நல்லாவே வந்து காஞ்சிருச்சு. இன்னும் கொஞ்சம் காயில் கொஞ்சம் நேரம் விட்டுக்கலாம். இப்போ கையிலையும் வந்து நல்லா காஞ்சிருச்சு அண்ட் ஃபேஸ்லேயும் நல்லா வந்து காஞ்சிருச்சு. நல்லா வந்து ஃபேஸை வந்து ஸ்கின்னை வந்து நல்லா டைட்டன் பண்ணுறது நல்லாவே தெரியுது. காட்டி உங்களுக்கு லைவ் ரிசல்ட் வந்து காட்டுறேன். அந்த ஷைனிங் வந்து அப்படியே தெரியுது பாருங்கள்.
இதை வைப் பண்ணவே நமக்கு வந்து அந்த ஒரு ஷேட் இன்க்ரீஸ் ஆனது நல்லாவே தெரியுங்க. இப்போ பாருங்கள், என்னோடய ஸ்கின்னில் வந்து நல்லாவே ஒரு பிரைட்னஸ் தெரியுது. நல்லா அந்த அந்த கலர் வந்து எப்போவுமே போகாது, அந்த மாதிரி ஒரு கலர் கொடுக்கும். இது வந்து உள்ளே உங்களுக்கு ஒரு கலர் இருக்குங்க, அது அப்படியே வந்து வெளியில் கொண்டு வரும். அந்த நேச்சுரல் கலரை வந்து அப்படியே கொண்டு வரும். வெளியில் இருக்க அந்த ஸ்கின் போயிட்டு உள்ளே இருக்க ஷேடு வந்து உங்களுக்கு படிப்படியாக அதிகரிக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுதுங்க. பொறுமையாக இருந்தால் தாங்க நமக்கு வந்து ஒரு விஷயம் அச்சீவ் பண்ண முடியும். அவசர அவசரமாக குளிச்சுட்டு வரதில் நமக்கு எந்த ரிசல்ட்டுமே கிடைக்காது. ஸோ அதனால தான் இதை வந்து சண்டே அல்லது லீவ் டைமில் ட்ரை பண்ணுங்கள். இப்போ வந்து கையிலையும் வந்து உங்களுக்கு தொடச்சி காட்டுறேன், எந்த அளவுக்கு வித்தியாசம் தெரியுதுன்னு பாருங்கள். இப்போ பாருங்கள், கழுத்து நம்ம அப்ளை பண்ண பகுதியெல்லாம் வந்து எந்த அளவுக்கு நல்ல கலராகவும் க்ளோயிங்காகவும் தெரியுது அப்படின்னு. இந்த மாதிரி நீங்கள் வீக்லி ட்வைஸ் அப்ளை பண்ணிவிட்டு நல்லா குளிச்சுட்டு வரும்போது உங்களோட ஸ்கின் ஷேட் வந்து பயங்கரமாக நல்ல கலராக மாறும். கண்டிப்பாக வந்து உங்களை வந்து பார்க்குறவங்க எல்லோரும் அதிசயமாக கேட்பாங்க. ஹனி சேர்த்திருக்கிறதுனால உங்கள் ஸ்கின்னை வந்து நல்லாவே டைட்டன் பண்ணி யங் லுக் கொடுக்கும். ஸோ ஹனியை ஸ்கிப் பண்ணாமல் சேர்த்திக்கோங்க. இது நீங்கள் ரெடி பண்ணிவிட்டு ஃப்ரிட்ஜ்லேயும் வந்து ஸ்டோர் பண்ணி அப்ளை பண்ணிக்கலாம். அப்ளை பண்ணிவிட்டு பத்து நிமிஷம் ஊற விட்டுட்டு மசாஜ் பண்ணி குளிச்சுட்டு வர வர உங்களுக்கு வந்து நல்ல ஃபேரர் ஸ்கின் டோன் அச்சீவ் பண்ண முடியும். இந்த வீடியோவை உங்களுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.